அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது என்னங்க, செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நாம இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பற்றி பார்த்தோம். இப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி அனுகூலமாக இருக்க போகிறது என்பதை பற்றியும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான்னா யாருன்னு பார்க்கலாங்க. அங்காரகன், அதாவது சிவப்பு நிறத்துல இவர் இருக்கிறதுனால செவ்வாய் பகவானை அங்காரகன் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அழைக்கிறாங்க. அதாவது இவர் போர்க்கடவுளுங்க, பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கக்கூடியவர் தாங்க இந்த செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாம இவர் பூமாதேவியின் மகனுங்க. நம்ம பூமாதேவியின் மகனாக இருக்கிறதுனால தான் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா பூமி காரகன் அப்படின்னு அழைப்பாங்க. அதே போல இந்த செவ்வாய் பகவான் அதிகமா எந்த ராசிக்கு உகந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இவர் அதிபதிங்க. அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கும் இவர் அதிபதிங்க. ஸோ இந்த ரெண்டு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க அதிபதி. அப்ப இவர் நல்லா பாருங்க, இவர் தாங்க இடம், பூமி, மண், மனை என அழைக்கப்படக்கூடிய காரகன், பூமி காரகன். அதே போல செவ்வாய் பகவானுடைய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் ரொம்பவே தைரியசாலிங்க. அதே தைரியமானவர், வீரியமானவருங்க. அதனால இவரை தைரியக்காரகனும் ஒரு பக்கம் அழைப்பாங்க. நம்மளுடைய தைரியம் வீரியத்துக்கு காரகர் யார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது செவ்வாய் பகவான். அவரை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோங்க. இதுக்கு முன்னாடி செவ்வாய் இருந்தது இடம் வேற, இப்ப செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காருங்க. அதாவது செவ்வாய் பகவான் மகரம் ராசியில உச்சமாயிருக்காருங்க. அப்ப இந்த பெயர்ச்சிங்கிறது எல்லா ராசிக்குமே செவ்வாய் பகவான் ரொம்பவே உச்சத்துல இருக்கிறாருங்க. உங்களுக்கு தைரியம் வீரியம் அதிகரிக்கணும்னா அந்த பெயர்ச்சி பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க.
அதுவும் உத்திராட நட்சத்திரத்துல 2ஆம் பாகத்துல அவரு பெயர்ச்சி ஆக போறாருங்க, உச்சமாக போகிறாருங்க. எவ்வளவு நாளைக்கு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அவரு இருக்க போறாருங்க. ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா, பொதுவா ஒரு ராசியில மேக்சிமம் 45 நாட்கள் இவர் வந்து சஞ்சாரம் செய்வாருங்க இந்த செவ்வாய் பகவான். அப்ப இந்த 45 நாளும் எல்லா ராசியுமே பொதுவா சொல்றேன், நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போறாருங்க இந்த செவ்வாய் பகவான். அதே போல கால புருஷனுடைய 10வது வீட்டுக்கு இவரு வராருங்க. நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என அந்த இடத்துல வந்து நிக்கிறாருங்க. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு தெளிவா இப்ப பார்க்க போறோம்ங்க. யாருமே பொதுவா யாருமே மண், மனை, வீடு, நிலம், வாகனம், வண்டி, பூமி என ஆசை இல்லாத மனுஷனுங்களே இந்த கலியுகத்துல இருக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பா அவர்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இதுல கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நாம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்கள் தொடர்ச்சியாக கொடுக்கிறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். ஆகையால வாங்க விரிவா இந்த வீடியோவை பார்க்கலாம்.
அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி எதிலுமே உழைக்கக்கூடிய ராசி தாங்க. கடினமாக உழைக்கக்கூடியவங்க, அந்த கடினமான உழைப்பை காட்டக்கூடியவங்களும் துலாம் ராசி. தான் குடும்பத்துக்காக எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய குணம் யாருக்கு கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரர்கிட்ட அதிகமாக இருக்குங்க. அதோடைய உருவம் பார்த்தீங்கன்னா தராசுங்க. தராசு எப்பயுமே இரண்டு பக்கமும் சரிசமமாக இருக்குங்க. அதுபோல் இந்த துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. இவங்க தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய மனைவிக்காக, தன்னுடைய மக்களுக்காக இவங்க அதை பற்றிய சிந்திக்கக்கூடியவங்க, ரொம்ப சிந்திக்கக்கூடியவங்க. அதே போல் இவங்க துலாம் ராசிக்காரர்கள் பொதுமக்கள் சேவையில் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதனா உதவின்னு யாராவது வந்து கேட்டாங்கன்னா அப்படியே உதவக்கூடிய மனம் யார்கிட்ட அதிகமாக இருக்குன்னா அந்த துலாம் ராசிக்காரர்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. எதிலுமே பிரம்மாண்டமாக பெருசாக நாம் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக இவங்க கிட்ட இருக்குங்க. அது ரொம்பவே அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு இலக்கை நோக்கி எப்பயுமே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறத எண்ணங்களை இவங்க ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக தொழில், வேலை, பிஸ்னஸ் இதை பற்றி தான் இந்த மைண்ட் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும்.
இது காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. அதே போல் மக்களுடைய தொடர்பு, மக்கள் பற்றிய சிந்தனை, குடும்பத்தை பற்றிய சிந்தனை, மனைவி, கணவன், வேலை, இப்படி எல்லாத்தையும் பற்றியுமே சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. அதே போல் இவங்க ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு இடத்துக்கு போனோன்னா நல்ல டிப் டாப்பாக நீட்டாக அழகாக ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு போகக்கூடியவங்க. ஒரு நல்ல பர்சனாலிட்டி, அந்த கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக இவங்க துலாம் ராசிக்காரர்கிட்ட அதிகமாகவே இருக்கும். அதே போல் எதுவுமே வருமானம் இல்லை, குடும்பத்தில் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, இருந்தாலும் சரி கொஞ்சம் நாகரிகமாக வாழக்கூடிய எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. அதே போல் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அனாவசிய செலவுகள் கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. அதே போல் ரொம்ப தனிமையை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க யாருடைய பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க, யாருடைய வம்புக்கும் போக மாட்டாங்க. தான் உண்டு, தன் குடும்பம், ஃபேமிலி, இதை பற்றி தான் இவங்க மைண்டு இருக்கும். இவங்க யாருக்கிட்டையுமே அன்பு அதிகமாக காட்டக்கூடியாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே போல் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறார், அதை பற்றி எல்லாமே இப்போ பார்க்க போகிறோங்க. இதில் கடைசி வரைக்கும் நம்ம வீடியோவை பாருங்க. அதே போல் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்களை நம்ம கொடுத்துட்டு வரோங்க. இப்போ இந்த கிரக அமைப்பு எங்கே எங்கே இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே நம்ம ஒரு பொதுவான பலனாக கொடுக்குறோங்க. சில பேர் இதை வாழ்நாள் பலனாக கொண்டு போகிறாங்க. அதனால் தயவு செஞ்சு அப்படி வாழ்நாள் பலனாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்துக்காங்க. அதில் லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். அப்போ உயிரை மீறி உடல் வேலை செய்யாதுங்க. அப்போ அதுதான் நம்ம கர்ம வினை, போன ஜென்ம கர்ம வினை. அப்போ அந்த கர்ம வினைக்கு ஏற்ற போல தான் நம்மளுடைய பலன்கள் கொடுப்பாங்க. ஒரு சில பேருக்கு பாருங்க, திடீர்னு நல்ல யோகம் கொடுத்து தொழில், வேலை, உத்தியோகம் அப்படின்ற எல்லா யோகத்தையும் குடும்பம் சந்தோஷமா எல்லாமே கொடுத்துருவாங்க. அப்போ இந்த செவ்வாய் பகவான்ன்றது யாருங்க? பொதுவாக செவ்வாய் பகவானை வந்து அங்காரகன், பூமிகாரகன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ வீடு, பூமி, இடம், வாகனம், வண்டி இது எல்லாத்துக்குமே அதிபதி இவர் தாங்க. அதே போல் தைரிய வீரிய அதிபதி யாருங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இவர் தாங்க. தைரியம் இல்லாமல் யாருமே இந்த பூமியில் இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த தைரியத்துக்கு செவ்வாய் பகவான் தான் பலங்க. அப்போ அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாருன்னு பார்க்கலாங்க. அடுத்ததா எப்பவுமே நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி கம்பேர் பண்ணி ஜாதகத்தை எடுங்க பாருங்க. அப்போதான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக இந்த கிரக அமைப்பில் உங்கள் ராசியில இருந்து 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இப்படி இந்த 4 கிரகங்களும் சஞ்சாரம் செய்கிறாங்க மகரம் ராசியில. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் பாகத்துல சனி பகவான் கும்பம் ராசியில சஞ்சாரம் செய்கிறாருங்க. 6ஆம் பாகத்துல ராகு பகவான், சனி பகவான் மீனம் ராசியில சஞ்சாரம் செய்கிறாங்க. அடுத்ததா 7ஆம் பாகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க. 12ஆம் பாகத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறாங்க. அடுத்ததா ஒரு சில தினங்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்திற்கு திருவோண ஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இவங்க எல்லாமே போயிடுவாங்க. மற்றபடி செவ்வாய் பகவான் உங்களுக்கு 4ஆம் பாகத்துல கேந்திரஸ்தானத்துல சூப்பராக உக்காந்துருக்கிறாருங்க. உங்களுக்கு செவ்வாய் பகவான் யாருங்க? செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா அப்படி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் தாங்க 2க்கும் 7க்கும் உடையவருங்க. அவர் தாங்க காசு பணம் கொடுக்கக்கூடியவர், வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், செல்வாக்கை காட்டக்கூடியவர். அடுத்தது ஏழாவதா பார்த்தீங்கன்னா ஏழாவது உங்களுக்கு மனைவியை காட்டக்கூடியவர், நல்ல மனைவியை உங்களுக்கு காட்டக்கூடியவர். பொதுமக்கள் தொடர்பு, பொதுஜனங்கள் தொடர்பு, மக்கள்கிட்ட நல்ல பேரு, இது எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவான் தாங்க உங்களுக்கு எல்லாமே செய்யறாரு. உங்களுக்கு எப்பவுமே சனி பகவான் உங்களுக்கு நட்புங்க. அதாவது எப்பவுமே சனி பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு நட்பு கிரகங்கள். அப்படி அவர்களுடைய வீட்டில் 4வது இடத்துல கேந்திரஸ்தானத்துல ஏறி உட்கார்ந்துருக்கிறாருங்க செவ்வாய்ங்க. அப்போ உங்களுக்கு கெட்டதே இல்லைங்க, கெட்டதே விடமாட்டாருங்க. அப்படி கெட்டதே வந்தாலும் அதை நல்லதா மாற்றக்கூடியவர் செவ்வாய் பகவானுங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ணாதீங்க, தைரியமா இருங்க, அவ்வளோதான். அது மட்டும் போதும். எது வந்தாலும் சரி தைரியமாக நின்று பார்த்துக்கலாம், நீ ஏன் நானா வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தோடு இருங்க, அதுவே போதும். செவ்வாய் பகவானே தைரியம் கொடுக்கக்கூடியவர். வாடா ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தைரியமாக போங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்பம் பிரச்சனை, எந்த ஒரு தொழில் வேலை, எந்த இடமாக இருந்தாலும் தைரியமாக இருங்க. உங்களுக்கு அந்த தைரியம் வரணும் கண்டிப்பாக. அது வரலனாலும் இதுமேல் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானோட இணையறதுனால அப்போ அந்த தைரியம் உங்களுக்கு தானாக வந்துருங்க. நீங்கள் அப்படியே அந்த செவ்வாய் பகவான் மாதிரி மாறிடுவீங்க. அதே போல் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் வரணும், வரும். இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பேச்சில் நிறைய பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனை, வருமான பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமி தாய் பிரச்சனை, தாய் உடல்ல பிரச்சனை, பக்கத்து வீட்டு பிரச்சனை, பக்கத்து இடத்துல பிரச்சனை, வேலை உத்தியோகம் மாற்றம், அப்புறம் வேலை உத்தியோகம் சரி இல்லாத நிலைமை, அப்படி எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வந்திருக்கும். அப்போ நீங்கள் எதை தொட்டாலும் சரி, எதை பண்ணாலும் சரி பிரச்சனையாக இருந்திருக்கும். அப்படி சரியான யோகத்தை இதற்கு முன்னாடி உங்களுக்கு கொடுக்கலைங்க. அதனால் இனிமே அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்ல நல்ல பலனாக அது வரப்போகுது, மாறப்போகுதுங்க. ஏன்னா குருவும் சனியும் உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆயிட்டாங்க.
உங்களுக்கு சனியும் குருவும் வக்கர நிவர்த்தி ஆனதுனால இனிமே உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்புறம் இந்த செவ்வாய் பகவானும் உங்களுக்கு பலமாக வரப்போகிறதுனால உங்களுக்கு எல்லாமே இனிமேலுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுதுங்க. இனிமே துலாம் ராசிக்காரர்களுக்கு இறைவன் நின்று பேசுவாருங்க. நீங்கள் எதை தொட்டாலும் எதை செஞ்சாலுமே சரிங்க, உங்களுக்கு செக்யூரிட்டியாக இனிமேலுக்கு இறைவர் வந்து உங்களுக்கு பின்னாடி நிற்குவாங்க கண்டிப்பாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் சூப்பராக இருக்குங்க. அதான் சொல்லிட்டேங்க ஏற்கனவே, நீங்கள் எது செஞ்சாலுமே சரி எதுவாக நின்று அடிக்கலாங்க. அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இப்போ வரப்போகுதுங்க. இதை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் தாங்க கிங்கு, ஜவிக்கலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் என்ன சொல்லுவேன்னா, 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் போய் நிற்கிறாருங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக வீடு கட்டலாங்க. இல்லைனாலும் அந்த பிளான் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ளே வந்திருக்கும். அப்படி இல்லைனாலும் இடமோ பூமியோ வீடோ ஏதாச்சும் நீங்கள் வாங்கிறதுக்கு கண்டிப்பாக பிளான் பண்ணியிருப்பீங்க. உங்கள் மனசுக்குள்ளே கண்டிப்பாக அது ஓடிட்டு இருக்கும். நல்லா பாருங்கள். அதே போல் கரெக்டாக இப்போ நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா கரெக்டாக எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் நினைப்பீங்க, யோ நீ என்னய்யா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற, எங்ககிட்ட எங்கே பணமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் என்ன தான் இப்படி சொல்லிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் இடம் வாங்குவீங்க. வீடு பூமி எல்லாத்தையுமே வாங்கிறதுக்கான சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அப்போ நீங்கள் கடன் வாங்கியாச்சும் நீங்கள் அதை வாங்குவீங்க. ஏன்னா கடன் வாங்குகிற இடத்துல யார் இருக்கிறாங்க? குரு பகவான் உங்களுக்கு நேராக உங்கள் ராசியில் பார்க்குறாருங்க. அப்போ அந்த கடனுக்குரியவர் உங்கள் ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் இடம், பூமி, வாகனம், வண்டி ஏதாவது கண்டிப்பாக நீங்கள் வாங்கி தான் ஆகணும், வாங்குவீங்க. நாம் ஏற்கனவே சொன்னது தான், குரு பகவான் உங்கள் ராசியில் நேராக பார்க்குறாருங்க. அப்போ கடனுக்குரியவர் உங்கள் ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் கடன், லோனு ஏதாவது ஒன்று வாங்கியாச்சும் இடம், பூமி எல்லாமே வாங்குவீங்களா இல்லையா? அந்த எண்ணமாவது வருமா வராதா? கண்டிப்பாக உங்களுக்கு வரும். வீடு, இடம், பூமி, வாகனம், வண்டி வாங்கக்கூடிய நேரம் வருது. கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. அதே போல் நீங்கள் இப்போ வீடு கட்டலாமா, தைரியமாக கட்டலாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தைரியமாக ஆரம்பிக்கலாங்க. அடுத்து இந்த 45 நாளில் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. அது வீடு கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பாக உங்களுக்கு வரும். வண்டி வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது கண்டிப்பாக நடக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருள் வாங்குவீங்க. அதே போல் நீங்கள் வெளிநாடு, வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே அங்கே தொழிலில் எல்லாமே சூப்பராக அமையும். அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் தொழிலுக்கு அதிபதி யாருன்னா துலாம் ராசிக்காரர்கள் தான். அப்போ நீங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். அது ஏன் நாங்கள் சொல்கிறோங்கன்னா, உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி உச்சம் ஆயிட்டாருங்க, பலமாக இருக்கிறாரு. உச்சம் ஆயிட்டாருன்னா 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ நீங்கள் பண்ணுங்க, தொழில் துறையில் சிறப்பாக விளங்குவீங்க.
கரெக்டாக பண்ணிங்கன்னா எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம் இப்போ உங்களுக்கு இருக்குது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால 7ஆம் பார்வையாக உங்களுக்கு பார்க்குறாருங்க. எல்லா பலமும் உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய பார்வை உங்களுக்கு சூப்பரான பார்வைங்க. அதே போல் உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தொழில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் வேலை உத்தியோகத்தில் இடமாற்றம், புதிய கம்பெனிக்கு நீங்கள் போகணும்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையுங்க. அது கண்டிப்பாக 100% உங்களுக்கு வெற்றியாக வரும். அதே போல் உங்களுக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்வதற்கு சூப்பராக இருக்குது. அதே போல் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த பெண்ணை நீங்கள் திருமணம் செய்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல போகிறதுனால உங்களுக்கு திருமண பாக்கியம் அமோகமாக இருக்குது. சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள், வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்கள் தான் ஜெயிக்குவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே போல் மாணவ மாணவியருக்கு கல்வி படிப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அவங்க நல்லா படிப்பாங்க, நினைச்சதை படிப்பாங்க. அதே போல் அரசு வேலைக்கு படிக்கிறவங்களும் அரசு வேலைக்கு எழுதுறவங்களும் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அதே போல் இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணுறது, கமிஷன் பேஸில் தொழில் பண்ணுறது, அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இனிமேல் எல்லாமே தைரியமாக இருப்பீங்க, வீரியமாக இருப்பீங்க. எதை தொட்டாலும் நீங்கள் வெற்றியாக இருக்கக்கூடிய தருணங்க இது. எப்பயுமே தைரியமாக இருந்தாவே போதுங்க. உங்களுக்கு படிப்பு, வேலை, குடும்பத்தில் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக முடியுதுங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே பிரச்சனை, பணம் கொடுத்து ஒரு இடத்துல ஏமாந்துருக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி அவங்களுக்கு அனுகூலமான பலன்கள் இருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.